ஜெர்மனி.
அல்லாஹ்வை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே.
இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து வானிலைக்கு வருகிறது குறளும் பொருளும். வழங்க வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் நூற்றி பதிமூணு காதல் சிறப்பு உரைத்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உலகம் முழுவதிலும் உள்ள அத்தனை மனிதர்களும் ஏற்கக்கூடிய பொதுவான நீதிகளை வள்ளுவம் சொல்வதால் திருக்குறள் உலக பொதுமறை என்றும் சிறப்பு பெறுகிறது என்றும் கூறுவர். திருக்குறள் இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி பதிமூணு காதல் சிறப்பு உரைத்தல். காதலர் இருவரும் ஒருவர் மீது மற்றவர் கொண்டுள்ள காதலின் உயர்வை சொல்வது காதல் சிறப்பு காதல் சிறப்பு உரைத்தல். காதல் சிறப்பு உரைத்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூற்றி பதிமூணு காதல் சிறப்பு உரைத்தல். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்றாவது திருக்குறள். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர். கொஞ்சு மொழி பேசும் வாயில் ஊறிய நீர் பாலும் தேனும் கலந்த சுவை போலும். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. உடம்பொடு உயிரிடை எண்ணமற்று அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. இவளுக்கும் எனக்கும் உள்ள உறவு உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள உறவு. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு. கருமணியில் பாவாய் நீ போதாய் யாம் வீழும் திரு நுதற்கு இல்லை இடம். என் கண்ணின் கருமணியில் இருக்கின்ற பாவையே நீ செல்வாயாக, யாம் விரும்புகின்றவள் இருக்க வேறு இடமில்லை. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு. வாழ்தல் உயிர்க்கு அண்ணன் ஆயிழை சாதல் அதற்கு அண்ணல் நீங்கும் இடத்து. புணரும்போது உயிரிருப்பது போன்ற அவள் பிரியம் பிரியும் போது அது பிரிவது போன்றவள். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. உள்ளுவன் மண் யாழ் மறப்பின் மறப்பறியேன் ஒல்லமற் கண்ணால் குணம். போராடும் கண்களை உடையவரின் குணங்களை நான் மறந்தும் மறப்பதில்லை. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. கண் உள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணீர் எங் காதலவர். என் காதலர் மிகச் சிறிய வடிவினர். என் கண்ணுள் இருப்பார், இமைத்தல் கூட வருந்த மாட்டார். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு. கண் உள்ளார் காதலரா கண் உள்ளார் காதலவராக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. கண்ணுள் காதலர் இருக்கிறார், ஆகவே சிறிது மறைவார் என்றஞ்சி மையும் தீட்டுவதில்லை. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு. நெஞ்சத்தில் காதல் அவராக செய்து உண்டேல் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்து. என் காதலர் நெஞ்சில் உள்ளார், ஆகவே வெந்து போவார் என்பதால் சூடாக உண்ணேன். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது. இமைப்பின் கரப்பாக்கு அறிவில் இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். இமைத்தால் மறைவார் என்பதால் இமைப்பதில்லை. இதற்காகவே என்னை அயலவல் என ஊர் தூற்றும். ஆயிரத்தி நூற்றி முப்பது. உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். என் நெஞ்சில் என்றும் மகிழ்ந்து இருக்கின்றார், அயலான் பிரிந்தான் என்று ஊர் தூற்றும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.